الله وبركاته. إن الحمد لله إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله على محمد صلى الله عليه وسلم. أما بعد، عباد الله، فإني أوصيكم وإياي أولا بتقوى الله، واتقوا يوما ترجعون فيه إلى الله. وقال تعالى: يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا. صدق الله العظيم. قال نبينا صلى الله عليه وسلم: أكثروا ذكر هاذم اللذات. قيل: وما هاذم اللذات يا رسول الله؟ هاذم اللذات الموت. صدق رسول الله صلى الله عليه وسلم. அன்பார்ந்த நேர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹுக்கு சுபஹானஹு வ தஆலா இந்த அழகான நேரத்தில் அவனை பற்றி பேசக்கூடிய கேட்கக்கூடிய சந்தர்ப்பத்தை உருவாக்கி தந்தார். கண்ணியமான அல்லாஹ் நல்லடியார்களே, அன்பான சகோதரர்களே, வாழ்க்கையில் எல்லாம் காலங்களும் எல்லாம் நேரங்களும் என்ன கஷ்டம் வந்தாலும் என்ன நஷ்டம் வந்தாலும் என்ன இன்பமான கட்டங்கள் வந்தாலும் இஸ்லாம் எல்லாத்துக்கும் வழிகாட்டி தான் இருக்கிறது. புள்ளைகள் வளர்க்குறதாக இருந்தாலும் சரி, ஒருத்தர் ஃபைனான்ஷியலாக புலூரைந்தாலும் சரி, ஒருத்தர் நல்ல பிக்கப்பாகி அவர் என்ன செய்யணும் என்று ஈக்கிறதும் சரி, ஒரு படித்தவர் என்ன செய்யணும், படிக்காதவர் என்ன செய்யணும் என்றது, லைஃப்பில் எந்த ஜங்ஷன் எடுத்து பார்த்தாலும் எந்த மூமெண்ட் எடுத்து பார்த்தாலும் இஸ்லாம் வழிகாட்டி தான் இருக்கிறது. ஆனால் பிரச்சனை என்னென்று சொன்னால், எங்களுக்கு அந்த மூமெண்ட்டில், அந்த ஜங்ஷனில், அந்த கட்டத்தில் எங்களுக்கு அந்த நேரம் இஸ்லாம் சொல்கிற விடயம் எங்களுக்கு தெரியுமா இல்லையா என்றது தான். நல்ல ஒரு சந்தர்ப்பம், ரமதானுடைய காலத்தில் இருக்கிறோம். பள்ளிகளில் பல ப்ரோக்ராம்ஸ் வைக்கிறாங்க. மாஷா அல்லாஹ், ரமதானுடைய காலத்தில் எல்லாம் ப்ரோக்ராம்ஸும் எல்லாரும் நூற்றுக்கு அறுபது எழுபது பர்சன்ட் மாஷா அல்லாஹ் கலந்து கொள்கிறாங்க. ரமதான் இல்லாத காலத்தில் ஒரு ப்ரோக்ராம், உதாரணத்துக்கு சில மசாஜிதில் திங்கிழமை ஃபிக்ஹ் கிளாஸ் வைப்பாங்க, ஒரு தஃப்சீர் கிளாஸை வைக்கிறது.
நான் இந்த சந்தர்ப்பத்தை எடுத்தேன் உங்களுக்கு இதை எத்தி வைக்க, கட்டாயமாக போய்த்து கலந்துக்கோங்க. அதில் பல விஷயங்கள் டிஸ்கஸ் பண்ணப்படுது. உதாரணத்துக்கு ஒருத்தர் எச்சி துப்புறது எப்படி, நாங்கள் தான் சொல்கிறோம் எங்களோட மார்க்கம் எச்சி துப்புறதுலேருந்து ஆட்சி பண்ண வர காட்டியும் சொல்லி தந்திக்கிற மார்க்கம். ஒருத்தர் எங்கள்கிட்ட வந்து கேட்குறார், உங்களோட மார்க்கம் எப்படி எச்சி துப்ப சொல்லிக்குது? எங்களுக்கு கொஞ்சம் நேரம் இது பண்ணி ஜோக்கோட ஜோக்காக கலந்து வந்து சொல்லுவோம், வாயால் தான் எச்சி துப்புறேன்டுவோம். அது வாயால் தான் எச்சி துப்புறது. ஆனால் எப்படி துப்புறதுன்றே ஒன்று இருக்குது. நீங்கள் ஒரு ஜங்ஷனில் இருக்கிறீங்க, ஒரு ஒரு கூட்டத்தோடு இருக்கிறீங்க, ரோட்டில் போகிறீங்கன்னு சொன்னால் கிப்லாவை முன்னோக்கி துப்பக்கூடாது. அடுத்தது பார்க்கணும், எழுதுக்கு போ இடது பக்கம் துப்பணும். இடது பக்கத்துலேயும் யார் சார் மீக்கிறாங்க என்று இருந்தால் வலது பக்கத்துக்கு பார்க்கணும். அப்படியும் யார் சார் மிதிக்கிறாங்களா, ரெண்டு காலுக்கு நடுவில் இருக்கக்கூடிய இடத்துல துப்பு. இப்படி ஒரு முறை ஒன்று இருக்குது எச்சி துப்புறதுல. திடீரென்று ஒருத்தருக்கு தண்ணி இல்லாமல் ஆகிட்டு, தண்ணி கட்டுப்பாடு ஆகிட்டு, இப்போ என்ன செய்கிறேன்? கொஞ்சம் தண்ணி இருக்குது, அது குடிக்கிறதுக்கு மாத்திரம்தான் இருக்குது என்று இருந்தால் இன்னைக்கு இவரோட சட்டம் உது எடுக்கிறதா இல்லாட்டி தயமம் செய்கிறதா என்று ஒன்று இருக்கும். இந்த மாதிரி விடயங்களில் மஸ்ஜித் வல்ல சில மதரசாக்களில் உலமாக்கள் சில ப்ரோக்ராம்ஸ் மசாஜித் மஸ்ஜித் மூலமாக சில விஷயங்களை பொதுமக்களுக்கு எத்தி வைக்கக்கூடிய நேரத்தில் எல்லாரும் பொதுவாக பிஸியாக இருப்பாங்க. ஏன் அவங்க இஷாவுக்கு புறவு வைக்கிறாங்க? பெரும்பாலும் நீங்கள் பார்ப்பீங்க இஷாவுக்கு புறவு தான் நிற்கிது. உங்களுக்கு அசருக்கு புறவு வைக்கலுமே, மகரிபுக்கு புறவு வைக்கலுமே, ஃபஜ்ருக்கு புறவு வைக்கலுமே ஃபிக்கு கிளாஸ். ஏனென்று சொன்னால் மக்கள் இதுக்கு வரணும், டைம் எடுத்து வரணும். அவங்களோட பிஸி ஸ்கெட்யூலில் இல்லாமல் ஒரு டைம் ஃப்ரீ டைமுக்கு இருக்கிறதுலே ஆக அப்ரோப்ரியேட்டான டைம் இஷாவுக்கு போகிறோம் என்ன அந்த ஃபிக்கு கிளாஸ் அந்த டைமில் வச்சுக்கிறாங்க. ஏனென்றால் இந்த சந்தர்ப்பத்தில் நான் நான் இதை விட்டேன்னு சொன்னால் நீங்கள் எப்பெல்லாம் இதை பார்ப்பீங்களோ இது நினைவு வரும் உங்களுக்கு. அங்கே போய்த்து பார்த்த உடனே சலாமுக்கு போகிறோம் எலும்பி சுன்னத்தான தொழுவையை தொழுந்து வித்திரையும் தொழுந்துட்டு அப்படியே மஸ்ஜித்லேருந்து வெளியே போகிறாங்க. அப்போ அந்த ஃபிக்கு கிளாஸில் ஈக்கக்கூடியவங்க அந்த ஹசரத், இந்த முவாசின் ஒரு ரெண்டு பேர், இவங்களுக்காக வேண்டி செய்கிறதா என்று சொன்னால் அவங்க துஹருக்கு போகிறோம் செஞ்சுட்டு இருப்பாங்க. அவங்க இஷாக்கு போகிறோம் செய்கிறது வந்து நீங்கள் வேலையை விட்டு வருவீங்க, நீங்கள் உங்களோட வேலையை வெட்டிகள் எல்லாத்தையும் முடிச்சிட்டு இஷாவுக்கு எப்படி மஸ்ஜிதுக்கு வருவீங்க, வீட்டுக்கு வர சொன்ன இஷாவுக்கு வருவீங்கன்னு தான் இதை வச்சிரு. அதை நாங்கள் எத்தனையோ பேர் ஸ்கிப் பண்ணிட்டு போகிறோம், என்னமோ எங்களுக்கு எல்லாம் தெரிஞ்ச மாதிரி.
ஏனென்று சொன்னால் இல்ம கெயின் பண்ணுறது ஒவ்வொரு முஸ்லிம்களுக்கும் கடமை. ஏனென்றால் அந்த சந்தர்ப்பத்தில் சந்தர்ப்பம் இருந்தும் நாங்கள் அதை பாவிக்கல. தொழுவையோடைய விஷயத்தில் தொழுவையோட விஷயத்தில் ஒரு குறைபாடு வருது. ரெண்டு தொழுவோணுமா, அப்படி இல்லாட்டி மூணு தொழுவணுமா, நான் ரெண்டாவது ரக்காத்தில் இருக்கிறேனா மூணாவது ரக்காத்தில் இருக்கிறேனா, இந்த டவுட் வருது. இந்த டவுட்டை நாங்கள் எதுக்கு கன்வெர்ட் பண்ணுறேன்? சரியாது. ரமதானுடைய காலத்தில் இருக்கிறோம். இன்ஜெக்ஷன் அடித்தா நோம்பு முறியுமா முறியாதான்ட்டு அதுக்கு பிறகு தான் தேடுறோம். நேர காலத்தோடு அதை மசாஜித்தில் அதை அதுக்கேற்ற மாதிரி ப்ரோக்ராமை ஷெட்யூல் பண்ணி வச்சிருக்கிறாங்க. ஒரு தஃப்சீர் கிளாஸை ஷெட்யூல் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அந்த உலமாக்கள் அந்த நாளில் அதுக்காக வேண்டி துவா செஞ்சு ரிவைஸ் பண்ணி ப்ரிப்பேர் பண்ணி கொண்டாந்து பார்த்தா ஒரு ரெண்டு மூணு பேர் இருப்பாங்க. அதனால் இது ஒரு சந்தர்ப்பமாக எடுங்க. அந்த ரமதான்லேருந்து ஒரு சேஞ்சஸ் லைஃப்பில் வரணுமென்றதுக்காக வேண்டித்தானே நான் இதை படிக்கிறதுக்கு முன் வாரேன். எந்த எங்களோட மஸ்ஜிதில் நடக்கக்கூடிய எந்த தஃப்சீர் கிளாஸும் எந்த ஃபிக்கு கிளாஸும் நான் ஸ்கிப் பண்ணுறது இல்லை. நான் அதுக்கு போகிறது போகக்கூடிய நேரத்தில் ஒரு புக்கும் பேனாவும் எடுத்துக்கொண்டு போங்க, எழுவுங்க அதில் என்ன சட்டத்திட்டங்கள் இருக்குதுன்ட்டு. நாளைக்கு எங்கே சரி உங்களுக்கு இது நினைவு வந்து சென்றால் அடே எலிவினனே இப்படி ஒன்று இருக்குதே மைண்டில் வரும். மற்ற மற்ற மோட்டிவேஷ்னல் ஸ்பீக்கர்ஸ் பேச போகல நோட்ஸ் எடுக்கிறவங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. ஒரு ஜேர்னலிஸ்ட் எடுத்து பாருங்க, ஜ நாட்டு ஜனாதிபதி பேசக்கூடியோ பிரைம் மினிஸ்டர் பேசக்கூடிய நேரத்திலையோ என்ன முக்கியமான ஒருத்தர் பேசக்கூடிய நேரத்தில் நோட்ஸ் எடுப்பாங்க. அது சொல்கிற இம்பார்ட்டண்டான பாயிண்ட் ஒன்று இருக்குது. அப்போ இந்த தொழுவை தான் நாளைக்கு எங்களை கொண்டு போய்த்து சொர்க்கத்தில் சேர்க்க போகுது. எங்களை இந்த நோன்பு தான் எங்களை நரக நெருப்புலேருந்து பாதுகாக்க போகிறது. இதர சட்டத்திட்டங்கள் எங்களுக்கு தெரியாது, இதர சட்டத்திட்டங்கள் தெரியாது. நோன்பு கூடிய காலத்தில் தண்ணி குடிக்கையில் வாய் அடிக்கடி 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 எச்சி வரும். இதுக்கு என்ன செய்கிற சட்டம்? இதை நாங்கள் படித்து கொள்வது எப்படி? திடீரென்று ஒருத்தர் என்ன செஞ்சிட்டாரு, வயசாளி ஒருத்தர் எது சரி மொண்டை எடுத்து குடிக்கிறார் தின்றார் என்று சொன்னால் மார்க்கம் சொல்லுது அவர் கஷ்டப்படுறார் பாடுபடுறார் ஏலா மறந்து நோம்பெண்டே அவருக்கு மறந்து குடிக்கிற நேரம் அவரை ஸ்டாப் பண்ணுவான். அவர் நல்லா அவர் அப்படி தின்ட்டும் குடிக்கட்டும். அதே இது கொஞ்சம் யங்கான ஒருத்தர் இது பண்ணுறாருன்னு டக்குன்னு சொல்லுங்கள், நோன்பு மறந்துட்டீங்களா என்று. மார்க்கம் இதெல்லாம் சொல்லி கொடுத்திக்குது. அது மட்டும் இல்லை, ஒரு சின்ன புள்ளிட யூரின் எத்தனை வயசு மட்டும் அதை என்ன குடிச்சா திண்டா அந்த யூரின் நஜிஸ் இல்லைன்றது ஒரு கட்டம் இருக்குது. இதெல்லாம் எங்களுக்கு தெரியாது, மற்ற எல்லாம் தெரியும். இதை அப்படியே ஸ்கிப் பண்ணி கொண்டு போவோம்.
இந்த ரமதானுடைய காலத்தில் ஒரு சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஆவினா நாங்கள் எல்லாரும் எங்களோட பேக்கை பேக் பண்ணிக்கொண்டு பிக்னிக் போகிற மாதிரி ஒவ்வொருத்தரும் கடலோரத்துலேயும் ஆ மலைக்கு மேலேயும் நெருப்பை மூட்டி எது சரியும் பற்ற வச்சு திண்டு திண்டே இருக்கிறோம். எங்களோட உம்மத்து எந்த அளவுக்கு மோசம் என்று சொன்னால், எது சரி ஒரு ஒகேஷன் வந்தால் சாப்பாடு தான். எது சரி ஒரு ஒகேஷன் வந்தால் சாப்பாடு. மையத்து வீட்லேயும் சாப்பாடு, மையத்து வீட்லேயும் சாப்பாடு. யார் சரி ஒரு விசிட்டர் வந்தாலும் ஒரு சாப்பாடு. புதிய கல்யாணம் முடித்தா அந்த ஜோடு ரெண்டுக்கும் சாப்பாடு. அதுக்கு ஊர் முழுக்க எல்லாத்தையும் கூப்பிட்டு ஒரு சாப்பாடு. தாராளம் சாப்பாடு கொடுக்குறதுல எந்த குறைபாடும் இல்லை. நான் யாரும் இப்படி யோசிக்கிறீங்க இல்லையா, ஏண்ட வீட்டில் நான் சாப்பாடு வைக்கிறேன், ஒரு ஐம்பது சவனுக்கு சாப்பாடு வைக்கிறேன், அந்த சாப்பாட்டை மசாலா கொடுங்க, பிரச்சனை இல்லை. ஐம்பது ஆயிரம்னு சொன்னால் ஐம்பத்தி ஒன்று ஆர்டர் பண்ணுங்க. அந்த ஒரு சஹானை இஷா தொழுறதுக்கு முன்னாடி அதை போய்த்து மஸ்ஜித் உங்களுக்கு சொல்லி முன்கூட்டியே சொல்லிக்கோங்க, இன்றைக்கு இரவு சாப்பாடு எங்கள் எங்கட சைடால் வருது. அது யாரும் செய்கிறது இல்லை. எல்லாத்துக்கும் சாப்பாடு, மையத்தூட்டுக்கும் சாப்பாடு, கல்யாண வீட்டுக்கும் சாப்பாடு, ஹாஸ்பிட்டலில் நிப்பாட்டி வச்சிருந்தாலும் சாப்பாடு, பல்லு விழுந்தாலும் சாப்பாடு, ஓதினாலும் சாப்பாடு, புதிய வாகனம் வாங்கினாலும் சாப்பாடு, கல்யாணம் பார்த்து ஓகே, இப்படி சாப்பாடு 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 நிறைய இருக்குது. ஆனால் இதுவளுக்கு கொடுக்குற இம்பார்ட்டன்ஸ் நாங்கள் இதுக்கு கொடுக்குறோம். இப்போ உதாரணத்துக்கு சாப்பாடுடைய விடயத்தில் எப்படி தின்ன சொல்லிக்குது மார்க்கம், எதை தின்ன சொல்லி இருக்குது, இப்படி என்ன எங்களோட மார்க்கத்தில் ஒரு லிஸ்ட் ஒன்று இருக்குது. இப்போ ரமதான் வந்திக்குது, எங்களை மாற்றணும், நாங்கள் திருந்தோணும் என்றால் சில விஷயங்களை நாங்கள் மாறணும். அப்போ சிலவங்களோட இது ஒரு வீக்கெண்ட் ஆகினா அப்படி குடும்பத்தோட அப்படி எங்கே சரி இல்லாட்டி கூட்டாளிமார்களோட அப்படி செட்டாகி செட்டாகி அந்த ரமதான் அப்படி நாசமாக்குறது இல்லை. அந்த நேரத்தில் கொஞ்சம் தூங்குங்க, அது பிறகு கொஞ்சம் தா ஒரு ரெண்டு மணி மூணு மணிக்கு எழும்புங்க, அல்லாஹ்கிட்ட கை ஏந்துங்க. பல பிரச்சனைகள் இருக்கும். நாங்கள் இன்னும் வாலிபர்கள், இதில் எத்தனையோ வாலிபர் பெண்கள் இருப்பீங்க. கல்யாண விஷயத்தில் துவா கேளுங்க. உங்களோட வரக்கூடிய கணவன் எப்படி இருக்கணும் என்று அல்லாஹ்கிட்ட துவா கேளுங்க. அந்த வாழ்க்கை உங்களோட வாழ்க்கை. மற்றவங்க வருவாங்க, கை தட்டிட்டு போவாங்க, சிரிப்பாங்க. அந்த முதல்ல அந்த இந்த இந்த ஃபேஷனுக்கு வாழ்கிறது விடுவோம். ஃபேஷனுக்கு இந்த கல்யாணத்தில் ட்ரீம் இப்படி, இந்த கல்யாணத்தில் என்னைய ஒரு குயினாக பார்க்கணும், ஒரு பிரின்சஸாக பார்க்கணும், அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. அது ஃபேண்டசி, அது கார்ட்டூன் மண்டை பொதுவாக சொல்லுவாங்க.
இந்த கார்ட்டூன் பார்த்து பார்த்தா அந்த பிள்ளைக்கு எல்லாத்தையும் பார்த்தா கார்ட்டூன்மா இருக்கும். மரமும் பேசுது, காரும் பேசுது. அதுமாதிரி ஒரு ஆசை என்ன கல்யாணத்துக்கு எல்லாம். அப்படி யாரும் இல்லை. எப்படா சாப்பாடு வைக்கிற, எப்படா தின்னுட்டு அடுத்த அடுத்த நாளைக்கு வேலைக்கு போகிறதுக்கு எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. அடுத்த அண்டா அவன் செக்ட பிரச்சனையே இருப்பான். அடுத்த அண்டா அவங்க பிள்ளைகளை ரெடியாக்கி ஸ்கூலுக்கு அனுப்பணுமென்று இருப்பாங்க. இல்லாட்டி ஞாயிற்றுக்கிழமைண்டா சனிக்கிழமை ராவையில் நீங்கள் சாப்பாடு வச்சா ஞாயிற்றுக்கிழமை வீட்டுக்கு போய்த்து தூக்கி அடுத்தாண்டா அவங்க மார்க்கெட்டிங்கிற வேலை இருக்கும். வீட்டில் தேவையான அந்த வெஜிடபிள்ஸ் அது இதுவெல்லாம் வாங்குற நேரம், இல்லாட்டி வீட்டை துப்புராக்குற நேரத்தில் இருப்பாங்க. அவங்க உங்களே பிரின்சஸ் அது இதெல்லாம் நினச்சி நீங்கள் மாட்டாங்க. சும்மா ஃபோன் எடுத்துகிட்டு ஃபோட்டோ பிடிச்சிட்டு அதை அழிப்பாங்க ஒரு கட்டத்துக்கு மேலே. ஸ்டோரேஜ் ஃபுல்லாக ஆகினத்துக்கு போகிறோம். நீங்கள் அப்படி பெருசாக யோசிக்க வாணும், சும்மா சல்லியா நியாயம். அதில் மொத்தரோட பேசிக்கொண்டு போட சொன்னால் அதாவது இது ஒரு மூணு மாதத்துக்கு தான் இந்த ஜோகி என்றார். அவர் அவர் ஜோக்காக சொல்லி முடிச்சிட்டாரு. ஆனால் லைஃப் கஷ்டம். நிறைய பேர் மேரேஜுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறதுக்கு விட வெட்டிங்க்கு தான் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறது. அதை நான் பொதுவாக எல்லா இடத்துலையும் சொல்கிறேன் தான். இந்த பிளேசரை இங்கே வாங்குங்க, இந்த பிளேசர் இந்த க சோப்பு கலர் ஷர்ட் விடுங்க, கருப்பு கலர் விடுங்க, பர்பிள் கலர் விடுங்க, பிங்க் கலர் விடுங்க, அவட ஸ்கார்ஃப் இந்த கலருக்கு ஈக்குது, இந்த டோனில் அதை பிடிங்க, இவட ஷராரா இப்படி அது இப்படி இப்படி வெட்டிங்க்கு மட்டும் இவ்வளோ பெரிய டெக்கரேஷன். அந்த விளையாட்டை அந்த அசிங்கங்களை நான் நான் சொல்லுவேன், அந்த ஜோகியோல எங்களையும் பார்க்க வைக்கிறேன், எங்களையும் அழைப்பிக்கிறேன், வாங்க பார்க்கவும், ப்ளீஸ் பண்ணி எங்களையே கூப்பிடவும் வானம். இது ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாக நான் சொல்கிறேன். இந்த மாதிரி கூத்து போடுறீங்கன்னு சொன்னால் ஏன் எங்கிட்ட உண்டை நாங்கள் இப்படி இவங்களுக்கு காட்டணும், முட்டு போடுங்க. நீங்கள் உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸை மட்டும் போட்டு காட்டுங்க. இதுவும் இல்லாமல் என்று சொல்லி பாய்ஸ் லேடிஸ் என்று ஜென்ட்ஸ் லேடிஸ் என்று செப்பரேட் பண்ணி வச்சு ஆண்களோட சைடில் ஒரு ஸ்க்ரீன் போட்டும் வைக்கிறீ. இதை ஆண்களுக்கு தெரியும் நாங்கள் செய்யக்கூடாது. அந்த பெண்களோட ஃபோர்ஸ் ஏனென்றால் ஒரு ட்ரீம் உண்டு. இது இல்லை ட்ரீம். கணவனோட நிம்மதியாக வாழணும், ஒரு ஹாப்பியான லைஃப் வாழணும், சக்ஸஸ்ஃபுல்லாக சில என்ன மனசுக்கு பிடிச்ச மாதிரி அல்லாஹ் ரசூல் சொன்ன மாதிரி நான் வாழணும் என்றதை பண்ணுங்க. நாளைக்கு பின்னைக்கு நீங்கள் என்னத்தை ஹேர் ஸ்டைல் போட்டுட்டு போனாலும் ஒரு எங்கட காதில் எத்தனையோ பேச்சு கேட்குது, அவ்வளோ மாதிரி இல்லை வலிமா குடுப்பட்டி வச்ச கல்யாணமாக உடுப்பட்டி வச்சமா இல்லை வலிமால இது என்ன இது மோமெண்டுவாங்க. என்ன உங்களோட முணுக்கு எல்லாம் யாரும் வந்து இது என்ன இது இவ்வளோ அசிங்கமாகிக்குது அது சொன்னால் எங்களுக்கு கோபம் போகும். யாரையும் ப்ளீஸ் பண்ணல. இதெல்லாம் ஒரு ஃபேண்டசி, இதெல்லாம் உலகம் அப்படி ஆக்கி இருக்குது. அது முடிஞ்ச உடனே முடிஞ்சு இல்லை. எத்தனையோ பேர் பதுவா செஞ்சு கொண்டு இருக்கிறாங்க. இவ்வளோ வேஸ்ட். ஒரு ஒரு கிழமைக்கு முணுக்க ரெண்டு கிழமை முணுக்க ஒரு கை மாத்துக்கு அவர்கிட்ட போய்த்து கேட்டிப்பாங்க, இவ்வளோ செலவு. அதுக்கு பதிலாக கூப்பிட்டு ஒரு எத்தீம் எத்தீமுக்கு சாப்பாடு கொடுங்க. உங்களோட மஸ்ஜிதில் இருக்கக்கூடிய லேபர் ஒர்க்கர்ஸுக்கு ஸ்டாஃப் மார்களுக்கு ஒரு சாப்பாடை கொடுங்க. அவங்களுக்கு சில ஹதியாக்களை கொடுங்க. அவங்ககிட்ட கண்ணில் சந்தோஷத்தை பாருங்கள். அவங்களோட முகத்தில் அவங்களோட குடும்பத்தில் என்னென்ன இருக்குதெல்லாம் பாருங்க.
நாங்கள் சதக்கா கொடுக்கறதும் இன்றைக்கு அப்படித்தான். அதை வச்சு கொண்டு இருக்கிறோம், அவங்க வந்து எடுத்துகிட்டு போகணும், இல்லை நான் தான் தேடி போகணும். அதனால் ரமதானுடைய காலத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக சில விஷயங்களை ஆரம்பிக்குங்க. ஆரம்பத்தில் நான் சொன்ன மாதிரி தஹஜ்ஜத்துக்கு நேரத்தோடு எலும்புங்க. இந்த ரமதானுடைய காலம் நல்ல சந்தர்ப்பம், சஹார் எப்படியும் தின்னோணுமே, அதனால் எலும்போணும். அதே போல் நாங்கள் எங்களுக்கு அல்ஹம்துலில்லாஹ் என்ற வாலிபர்களுக்கு பல சிக்கல்கள் இருக்கும். நீங்கள் என்ன செய்வீங்க, ஒரு இடத்துல ஜாப்பில் இருப்பீங்க, அந்த ஜாப் ஸ்டேபிளாண்டு பார்க்கணும். அந்த அந்த ஜாப் வந்து உங்களுக்கு கரியருக்கு அது இம்பார்ட்டன்ட், ஒரு கரியர் கரியராக இருக்கணும். வெறுமனையாக நீங்கள் அஞ்சு ஒம்பது மணிக்கு போகிறீங்க, அஞ்சு மணிக்கு வாரீங்க இல்லை, சம்பளம் அவங்க தாராங்க இல்லை, உங்களோட பொசிஷன் கூடணும், உங்களோட லைஃப்பில் விஷயங்கள் நடக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் தனியாக பிஸ்னஸ் செய்யணும், நீங்கள் ஜக்காத் கொடுக்கணும், இப்படி உள்ள வாகனம் எடுக்கணும். இது மாதிரி நிறைய துவாக்கள் ஈக்குது. துனியாக்கும் கேளுங்க, ஆகிரத்துக்கும் கேளுங்க. ஆ எத்தனையோ வயசாளிகள் ஈக்கிறீங்க, உங்களோட உடம்புல பிரச்சனைகள் இருக்கும், கவலைகள் இருக்கும், இதெல்லாம் ரப்புக்கிட்ட முன் வைங்க. அதுக்குள்ள மாதம் தான் இந்த மாதம். அல்லாஹ் கேட்டுக்கொண்டு இருக்கிறான். இது இந்த நேரத்தில் தான் கேட்பான். அதாவது நாங்கள் அஞ்சரை மணிக்கு ஆறரை மணிக்கு இடையில தான் கேட்பான், ஏழு மணி போகிற அல்லாஹ் கேட்க மாட்டான் என்று ஒன்றும் இல்லை. நீங்கள் எந்த நேரத்தில் கேட்டாலும் அல்லாஹ் கபூல் பண்ணுவான். ஒரு உள்ளம், ஒரு மீண்ட உள்ளம் துடிக்கிறக்கூடிய நேரத்தில் கேட்கக்கூடிய துவா கபூல். பசியில் ஈக்கக்கூடிய நேரம் ஒருத்தர் கேட்கக்கூடிய துவா கபூல். அழுந்து கொண்டு நிற்கிற நேரத்தில் துவா கேட்டால் கபூல். குர்ஆன் ஓதுறதுக்கு முன்னாடி துவா கேட்டால் கபூல். ஒருத்தர் உள்ளம் நிறைஞ்சி இருக்குது, ஒருத்தருக்கு துவா செய்கிறீங்க, கபூல். எத்தனையோ யங்ஸ்டர்ஸ் இருக்கிறீங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எத்தனையோ பேர் தொழாமல் இருக்கிறாங்க, உங்களோட கடமை அவங்களுக்கு பண்ணுறது. எத்தனையோ சில கோஆப்ரேட்ஸ் இருப்பீங்க, பெரிய ஆஃபீஸர்ஸில் இருப்பீங்க, பொஸ்மார்கள் முஸ்லீம், உங்களோட கடையில் இருக்கக்கூடிய உங்களோட உங்களோட பரம்பராவில் இருக்கக்கூடிய எத்தனையோ பேர், அதாவது பிஸ்னஸ் பரம்பராவாக செஞ்சு கொண்டீங்க, எல்லாமே முஸ்லீம்கள். நான் கடையில் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க தொழுவை இல்லாமல். ஏன் ஜப் இல்லைன்னு அப்படி சொல்லிட்டு மாறே இல்லை. அது நாங்கள் வேலையை கூப்பிட்டா அவங்க வந்து அவங்க தொழுவுறாங்க, தொழாமல் இருக்கிறாங்க, அது அவங்களோட பிரச்சனை. பஸ் மட்டும் டைமுக்கு அப்படியே போவார் தொழுவுறதுக்கு. கடை திறந்து இருக்கும், இது இல்லை, எல்லாம் பூட்டணும், எல்லாம் போகணும், தொழுந்துட்டு எல்லாம் டைமுக்கு வரணும். சிலவங்க கொஞ்சம் ஹிக்மத்தாக பாவிச்சு கடையை திறந்திக்கணும்னு கடை பூட்டேலாவே, அதனால் ஒருத்தர் தொழுந்துட்டு வந்த பிறகு இன்னொருத்தர் போவார். டேர்ன் போட்டிக்குது, டோக்கன் போட்டிக்குது, அந்த டோக்கனுக்கு போவார். இவர் போய்த்து வந்த பிறகு தான் அவர் போவார். டாய்லெட்டுக்கு எல்லாமே டாய்லெட்டுக்கு கொண்டுக்கா போவோம், எல்லாமே மை விட்டுட்டு விட்டுட்டு போகிறது. இப்படி செய்ய வானம். ஒவ்வொருத்தரும் போய்த்து டைம் எடுத்துன்னு வாரத்தை விட போட்டுங்க, வாங்க சொல்கிறதோட போட்டுட்டு போங்க. டென் டுவெண்ட்டி மினிட்ஸுக்கு அப்புறம் வாங்க. ஒரு ஷெட்யூல் ஒன்று உருவாக்குங்க. உங்களோட கம்பெனிக்கு, உங்க உங்களோட கம் கம்பெனி நாளைக்கு அதை நல்லா ஒன்று ரெண்டு மூணு நாலு ஆக்கும், அதுதான் உங்களோட டார்கெட்.
கிழமை கிழமை நீங்கள் ரிப்போர்ட் எடுக்கிறீங்க, கிழமை கிழமை நீங்கள் ஃபீட்பேக்ஸ் எடுக்கிறீங்க, அப்டேட் எடுக்கிறீங்க. என்னத்துக்கு? பிஸ்னஸ் அப்படியே இருக்கணுமா? ப்ராப்ளம்ஸ் இல்லாமல் இருக்கணுமா? அது ஒரு பக்கம். ஆனால் கம்பெனி வளரணும், கடை ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு பில்டிங் பத்து பதினஞ்சு என்று கூடணும், நல்ல விஷயம். ஆனால் இந்த தொழுவையோடமான விஷயங்களை உங்களோட கடமை. ஏனென்றால் தொழுவை இல்லாத ஒருத்தர் அந்த மஜ்மாலேயோ அந்த வீட்லேயோ இருந்து அவரோட முசீபத் போதும் முழு இடத்துக்கும் பரப்புறது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அவர் அல்லாக்கே லாயல் இல்லாட்டி நீங்கள் சூஸ் பண்ணக்கூடிய கணவனாக இருந்தாலும் சரி, நீங்கள் சூஸ் பண்ணுற மனைவியாக இருந்தாலும் சரி, நீங்கள் சூஸ் பண்ணுற எம்ப்ளாயாக இருந்தாலும் சரி, நீங்கள் கடைக்கு எடுக்கிறீங்க, வேலைக்கு ஒருத்தர் எடுக்கிறீங்க, வீட்டுக்கு ஒரு வேலைக்கு எடுக்கிறீங்க, ஒருத்தர்கிட்ட ரப்புக்கே அவர் லாயல் இல்லாட்டி என்ன தைரியத்தில் அவர் உங்களுக்கு லாயல் ஆகிப்பார்? அவர் அல்லாக்கே பயந்தொத்தராக இல்லை, அவர் அல்லாக்கே இது பண்ணுற ஒத்தராக இல்லைண்டா எங் என்றைக்கும் ஒரு நாளைக்கு உங்களுக்கு வச்சுட்டு ஓடிடுவார். உங்களை எங்கே சரி ஒரு இடத்துல தள்ளி விட்டுட்டு ஓடிடுவாங்க. அதனால் சில சில விஷயங்களை நாங்கள் எங்களோட லைஃப்பில் உருவாக்குவோம். பொதுவாக இஸ்லாம் நல்லா படிக்க சொல்லிக்குது, நல்லா ஓத சொல்லியிருக்குது. ஆனால் சில நன்றி கடனை மறந்துடக்கூடாது. இந்த விஷயத்தை சொல்லி நான் முடிச்சுக்கொள்கிறேன். உதாரணத்துக்கு நான் ஒரு பொஸ்ஸாக இருப்பேன், அப்படி இல்லாட்டி ஒரு டீச்சராக இருப்பேன், இல்லாட்டி ஒரு சாராக இருப்பேன், இல்லாட்டி ஒரு ஹஸ்ரத்தாக இருப்பேன். என்னைய ஸ்கூலில் கொண்டு போய் விட்ட டிரைவர் அங்கிள், எனக்கு படித்து தந்த டீச்சர்ஸ் மார்கள், எனக்கு சயின்ஸ் படித்து தந்த சார் மார்கள், இவங்களோட சுச்சுவேஷனை கொஞ்சம் இப்போ பார்ப்போம், கொஞ்சம் தேடி பார்ப்போம். உங்களையும் ஏண்டையும் எத்தனையோ டீச்சர்ஸ் மார்கள் இருக்கிறாங்க, ஏண்டையும் உங்களுடையும் உஸ்தாத் மார்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க, ஏண்டையும் உங்களுடையும் பொஸ் மார்கள் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க கிட்னி பேஷண்ட்டாக. சும்மா இஸ்லாம் படிக்காத படிப்பை லிமிட் பண்ண சொல்லிக்குது. You can carry double degrees, no worries, good for you, we are happy for you. ஆனால் பேசிக்காக மறந்துடவானம். அதுதான் இஸ்லாம் சொல்லுது. நீங்கள் படித்து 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 டிகிரியை வந்து த கபட் மாதிரி அடிக்கிட்டு போகிறது இல்லை. சிலவங்களுக்கு ஃபைல் எடுத்தால் எல்லாம் டிகிரி சீக்கணும், ஹாப்பி, உங்களுக்கு சந்தோஷமா. ஆனால் அதோட அவுட்கம் ஒன்று இருக்குது. இன்னும் என்ன படிப்பு படிச்சிங்கன்னு சொல்லி லைஃப்பில் ஒரு சேஞ்சஸ் வரணும். உங்களுக்கு படித்து தந்தவங்களுக்கு என்ன செஞ்சிக்கிறீங்க? அது மௌலவியாக இருக்கட்டும், இந்த உஸ்தாதாக இருக்கட்டும், அப்படி இல்லாட்டி நீங்கள் ஒரு இன்ஜினியர் ஆகிக்கட்டும், டாக்டர் ஆகிக்கட்டும், உங்களுக்கு படித்து தந்தவங்களோட ஹாலா தென்னா கொஞ்சம் ரிவர்ஸில் போய்த்து பாருங்க. நீங்கள் மஸ்ஜிதுக்கு போகக்கூடிய நேரத்தில் உங்களே கையால் பிடிச்சிட்டு போன அப்பாட சுச்சுவேஷன் இப்போ என்ன? உங்களே மதரசால கொண பெய்த்து விட்ட டிரைவர் அங்கிள்ட ஹாலா தென்னா? இன்றைக்கு நீங்கள் ஹசரத்தாக இருக்கிறீங்க, நீங்கள் ஒரு டீச்சராக இருக்கிறீங்க, உங்களுக்கு டீச்சர் ட்ரைனிங் ப்ரோக்ராம் தந்தவங்களோட ஹாலாத் என்ன? எத்தனையோ பேர் பிஸ்னஸில் பிஸ்னஸில் கொலாப்ஸ் ஆகி டேமேஜ் ஆகி டிஸ்ட்ராய் ஆகி பஸ்ஸில் போகிறவங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. முந்தி நல்ல வாகனத்தில் போனவங்க. இவங்களை கொஞ்சம் தேடி பாருங்க. இவங்களை தேடி பார்த்து முந்தி ஒரு காலம் இருந்துச்சு, பத்து வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் ஜக்காத் எடுத்தோம். இப்போ நாங்கள் நாங்கள் ஜக்காத் கொடுக்குறவங்களா இருக்கிறாங்க. நாங்கள் இந்த லெவலுக்கு வாரத்துக்கு பலரும் காரணமாக இருந்தாங்க. இவங்களை தேடி பார்த்து செய்யுங்க. இந்த மாதம் கிள்ளி கொடுக்குற மாதம் இல்லை. எத்தனையோ பேருக்கு இருக்கிறதுல கிள்ளி கிள்ளி தான் கொடுப்பாங்க. இப்படி குருவியும் தின்னாது. கண்ணுக்கு விளங்கோணும், கொஞ்சம் பாரமாக இருந்தால் தான் அதுவும் தின்னும். அள்ளி கொடுங்க, அள்ளி கொடுங்க. அது சொல் கொதுசி. நீங்கள் அல்லா அல்லாக்காண்டி செலவழிங்க, அல்லாஹ் உங்களுக்கு செலவழிப்பான். அதுலேயும் ஆக முக்கியம் பேரண்ட்ஸ். நான் நல்லா உடுத்து எனக்கு பெருமை இல்லை, நான் நல்ல வாகனத்தில் போய்த்து எனக்கு பெருமை இல்லை. எங்கட வாப்பா ரோட்டில் நடந்துட்டு போகிறாரு, எங்கட உம்மா அங்கிட்டும் இங்கிட்டும் கடன் எடுத்துக்கொண்டு சல்லி இல்லாமல் மீக்கிறது இல்லை. ஏண்ட கடமை அவங்கள பார்த்துக்கொள்கிறேன். ஏண்ட பிள்ளைகள் ஸ்கூல் அனுப்புறதும் ஏண்ட கடமை. அதுதான் நாங்கள் ஆரம்பிக்க சொல்கிறேன். அதனால் இன்ஷா அல்லாஹ் எங்களுக்கு ஏழுமான முயற்சியை நாங்கள் என்ன செய்யணும், இந்த ரமதானுடைய காலத்தில் மாற்றத்தை உருவாக்கணும். எந்த சைடில் எப்படி ஏழுமோ சின்னதாக மாற்றினாலும் பரவாயில்ல, நெடுங்காலம் செய்யணும். வ ஆஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.